உசிலம்பட்டி வத்தலக்குண்டு ரோட்டில் அன்னமார்வட்டி கொக்கடையாம்பட்டி தோப்பு கருப்புசாமி கோவில் எதிரே உள்ள எம்பி வசதி மகாலில் சிவா பட்டாசு கடைக்கு தான் நம்ம இப்போ விசிட் பண்ண போகிறோம். வாங்க, இந்த தீபாவளிக்கு சிவா பட்டாசு கடையில் வந்து என்னென்ன பட்டாசுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன ரேட்டில் வந்து இங்கே கொடுக்குறாங்கன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தீபாவளி பண்டிகைக்கு நமது உசிலம்பட்டி வத்தலகுண்டு ரோட்டில் எம்பி வசதி மகாலில் வந்து சிவா பட்டாசுகள்லேருந்து நிறையா பட்டாசுக்கெலாம் விற்பனைக்கு இருக்குது. வாங்க என்னென்ன பட்டாசுலாம் இருக்குன்னு பார்க்கலாம். சிறுவர்கள்லாம் வந்து சேஃப்டியாக வந்து தீபாவளியை கொண்டாடணுக்காகவே நமது சிவா பட்டாசுகளை வந்து சிறுவர்கள் வந்து தீபாவளியை எப்படி கொண்டாடணும், அவங்களுக்கு என்னென்ன பட்டாசுலாம் வந்து யூஸ் பண்ணணுன்றதுக்காக வந்து குழந்தைகளுக்காகவே வந்து கிட்டாரு, அப்புறம் வந்து ஏகேன்ற மாதிரி துப்பாக்கி பட்டாசு, அதுக்கப்புறம் வந்து சிறுவர்கள் வந்து அதிகமாக விரும்பக்கூடிய கிரிக்கெட்டு பேட்டு அந்த மாதிரி ஒரு பட்டாசு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜெய் ஹனுமான் மாதிரி இந்த பட்டாசு வந்து நம்ம பொருத்திட்டு கையில் வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டாவே போதும், நல்லா வந்து சிறுவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்களாக்க கம்பி மத்தாப்பு.
ஒரு காலத்துல தெருவோரத்துல தாயே என்ன தள்ளி வச்சா, இந்த ஜன்மத்தில என்ன பார்க்காதேன்னு கண்ணில் ஊசி வச்சு தச்சா. ஒத்தையில விட்ட செடி என்னாச்சு, அது எந்திரிச்சு மாமரமாய் நின்னாச்சு. ஒத்த மரம் ஒத்த மரம் தோப்பாச்சு, அது முட்டு முன்னு வானம் மேல போயாச்சு. பட்டாச போட்டு பட்டாளம் கூட்டு என் பேரை நீ சொல்லி கொண்டாடு. தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி.
ஒரு நல்லவனா நீயும் வாழ்ந்திருந்தா ஊரே தோளில் ஏறி நிற்கும். ஒரு வல்லவனா நீயும் வாழ்ந்து வந்தா ஊரே தோளில் ஏத்தி வைக்கும். ஒரு நல்லவனா நீயும் வாழ்ந்திருந்தா ஊரே தோளில் ஏறி நிற்கும். ஒரு வல்லவனா நீயும் வாழ்ந்து வந்தா ஊரே தோளில் ஏத்தி வைக்கும். வெட்டவரும் எதிரிய எருவாக்கு, நீ நட்டு வச்ச பூச்செடிக்கு உரமாக்கு, உனக்கென்று ஒரு கூட்டம் உருவாக்கு, நீ உழைப்பதை ஊருக்கு விருந்தாக்கு. பட்டாச போட்டு பட்டாளம் கூட்டு, என் பேரை நீ சொல்லி கொண்டாடு.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் பட்டாசு சிவா பட்டாசு கடை அப்படின்ற கடையில் இருக்கும். நம்ம உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா பண்பாடும் பாரம்பரியம் நிறைஞ்ச ஒரு ஊர். அந்த வகையில் இந்த வருட தீபாவளிக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம உசிலம்பட்டியில் நம்ம வத்தலக்குண்டு ரோடு தோப்பு கருப்புசாமி கோவில் எதிர்த்தாவில் பார்த்தீங்கன்னா எம்பி வசந்தி மஹாலில் சிவா பட்டாசு கடை புதுசாக பிரம்மாண்டமாக பட்டாசு கடை திறந்திருக்காங்க. அங்கே என்னென்ன பட்டாசுகள் இருக்குது, யாருக்கெல்லாம் இருக்குது, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எவ்வளோ பாதுகாப்பாக வெடிக்கலாம், ஃபேன்சி வெடிகள், நல்லா அனைத்து வகையான உயர் ரக வெடிகளும் இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம கையில் இருக்க வெடி பார்த்தீங்கன்னா கிட்டார் வெடி. சின்ன குழந்தைங்களை கவரும் விதமாக கிட்டார் வெடி நம்ம சிவா பட்டாசு கடையில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் வெடி. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் ஃபேமஸ் ஆனார்லையே, அந்த மாதிரி நம்ம ஊரில் வாட்டர்மெலன் வெடி வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் அனைவரும் விரும்பக்கூடிய நம்ம உசிலம்பட்டியில் மிக முக்கியமாக எல்லா காது குத்துக்கு திருவிழாவில் போடக்கூடிய மணி த பேங்க், அதாவது அந்த வேட்டு வெடிச்சிங்கன்னா உங்கள் வீடு முழுக்க பணமழை பொழியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் வெடி, அதாவது டின்னில் வந்திருக்கு. நம்ம எல்லோரும் ஃபேண்டா பெப்சி குடிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி டின் வெடி வந்திருக்கு. மிக பாதுகாப்பாக வெடிக்கக்கூடிய டின் வெடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா பட்டாசு கடையில் வந்திருக்க வெடி பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் வெடி. ஹெலிகாப்டர் வெடி நமக்கு எப்பவுமே பிடிச்ச வெடி. நீங்கள் வச்சு பக்கத்துலேருந்து பார்த்தாலே வான வேடிக்கையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி வெடி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஸ்பைடர்மேன் வெடி வந்திருக்கு. ஸ்பைடர்மேன் சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவருக்கு எல்லோரும் பிடிச்ச வெடி. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேமர், தோர் இந்த ஹாலிவுட் படம் இருக்கு இல்லையா, அதில் ஹேமர் வெடி வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வெடி. இந்த வருடத்துக்கு மிக புதுமையான ஒரு வெடியாக சிலிண்டர் வெடி வந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பல வகையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட்ஸ் வெடி வந்திருக்கு நம்மளுடைய பட்டாசு கடையில், சிவா பட்டாசு கடை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார் வெடி. கார்லேயே 4x4 போட்டு கீழே சங்கு சக்கரமாக சுற்றக்கூடிய கார் வெடி வந்திருக்கு. இந்த வெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவா பட்டாசு கடையில் தோரோடைய வால் வெடி வந்திருக்கு. இந்த வால் வெடியும் கையிலே வச்சு பாதுகாப்பு வெடிக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு பிடிச்ச வெடி. இந்த வஜ்ர ஆயுதம், வஜ்ர ஆயுதம் மிகப்பெரிய ஆயுதம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 120 வெடி வான வெடி மொத்தமாக நம்ம கையில் வச்சு பாதுகாப்பாக வைக்கக்கூடிய வான வெடி வந்து முழுக்க முழுக்க 120 வெடி நம்ம கையிலே வெடிக்கலாம். வஜ்ராயுத வெடி. இது பார்த்திங்கன்னா நம்ம வழக்கம் போல் வெடிக்கக்கூடிய அதிர்வேட்டு வெடிகள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அவுட்டு, லட்சுமி வெடி, குருவி வெடி எல்லாமே இருக்குது. சங்கு சக்கரமும் நம்ம எப்பயுமே பார்க்கக்கூடிய சங்கு சக்கரங்கள் வந்திருக்கு. குழந்தைகளுக்கு பிடிச்ச சாட்டை வெடி நம்மளுடைய சிவா பட்டாசு கடையில் இருக்குது. அது மட்டும் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசாக புஸ்வானங்கள், பூந்தொட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புஸ்வானம் வந்து சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் நம்மளுடைய சிவா பட்டாசு கடையில் வந்திருக்கு. இந்த தீபாவளியை மிகச்சிறப்பாக கொண்டாடுவதற்கும் வான வேடிக்கையை பார்ப்பதற்கும் நம்மளுடைய சிவா பட்டாசு கடையில் வந்து பட்டாசு வாங்கி இந்த தீபாவளியை மிகச்சிறப்பாக கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி.